Welcome to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். வணக்கம். ஸோ இந்த வாரம் புள்ளியியல் மற்றும் நிகழ்தகவு, statistics அண்ட் ப்ராபபிலிட்டி இந்த டாபிக் பார்க்குறோம். ஸோ இதில் statistics அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப பேசிக்கான கான்செப்ட் இது இருக்குது, ரொம்பவே சிம்பிளாக. ஸோ இந்த கான்செப்ட்லேருந்து அதிகமாக கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இப்போ என்ன அப்படின்னா புள்ளியியல் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வீச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, range அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வீச்சு கெழு, கோஎஃபிஷியன்ட் ஆஃப் range அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க, வீச்சு கெழு. அடுத்து முகடு. ஸோ இந்த டாபிக்லாம் ரொம்ப ரொம்ப பேசிக்கானது. ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். இதிலிருந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். அதுக்கடுத்து இந்த புள்ளியியலில் இன்னொன்று இந்த திட்ட விலக்கம், மாறுபாட்டு கெழு, விலக்க வர்க்க சராசரி, இந்த மாதிரி கான்செப்ட்லாம் வந்துட்டு கொஸ்டின் இருக்கும். இது ஒரு கேட்டகரி, இது புள்ளியியல் சம்மந்தமாக வர்றது. அதுக்கு அடுத்தது நிகழ்தகவு. ஸோ ப்ராபபிலிட்டியில் ஸோ அது என்ன அப்படிங்கிற இந்த பகடை, சீட்டு, காயின் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் கொஸ்டின்ஸ் வரும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம தனியாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் இந்த மூணு டாப்பிக்குமே சேர்த்து நம்ம பார்த்துடலாம். அதோடு சேர்த்து இடைநிலை இதுவும் இருக்கும். இடைநிலை இந்த நாலு டாப்பிக்குமே ரொம்ப ரொம்ப ஈஸியானது. இப்போ வீச்சு range அப்படின்னு சொன்னாங்கன்னா ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். என்ன அப்படின்னா இப்போ எல் மைனஸ் எஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, எல் அப்படிங்கிறது லார்ஜ் வேல்யூ, எஸ் அப்படிங்கிறது ஸ்மால் வேல்யூ. அப்போ range கேட்குறாங்க, வீச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா பெரிய வேல்யூ மைனஸ் சிறிய வேல்யூ, அவ்வளோதான். ஓகேங்களா? இது அதே இது வீச்சு கெழு அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்னா அது ஈஸியாக L minus S divided by L plus S. நம்ம எல்னா என்ன, பெரிய நம்பர், எஸ்னா சிறிய நம்பர்னு சொல்லியிருக்குமா? ஸோ மேலே பார்த்தோம்னா பெரிய நம்பருக்கும் சிறிய நம்பருக்கோட வித்தியாசம், கீழே பார்த்தீங்கன்னா பெரிய நம்பர் சிறிய நம்பரையும் கூட்டணும். ஓகேங்களா? So L minus S divided by L plus S அப்படிங்கிற இந்த ஃபார்முலா தான் வீச்சு கெழுன்னு கேட்டாங்கன்னா. முகடு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஸோ இந்த முகடு அப்படிங்கிறது மோஸ்ட் ரிப்பீட்டட் வேல்யூ. ஓகே, ஒரு நம்பர்ஸ், ஒரு குறிப்பிட்ட நம்பர் கொடுத்துருவாங்க, அதில் ஏதாவது ஒரு சில நம்பர் வந்து ரிப்பீட்டடாக வரலாம். அதில் எந்த நம்பர் அதிகமாக ரிப்பீட் ஆகிருக்கோ அதுதான் நம்ம முகடு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? மோஸ்ட் ரிப்பீட்டட் வேல்யூ தான் நம்ம முகடுன்னு மென்ஷன் பண்ணுவோம். அடுத்து இடைநிலை அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். யார் நடுவில் இருக்குது, எந்த நம்பர் நடுவில் இருக்கோ அதான் இடைநிலை அப்படின்னு சொல்லலாம். அதில் ரெண்டு கேட்டகரி இருக்குது. இப்போ ஒற்றைப்படையாக இருந்தால் எது இடைநிலையாக வரும், இரட்டைப்படையாக இருந்தால் எது இடைநிலையாக வரும். கொடுத்துருக்க நம்பரோட எண்ணிக்கை இரட்டைப்படையாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஏதாவது ரெண்டு நம்பர் நடுவில் நிற்கும், அப்போ அந்த ரெண்டோட ஆவரேஜ் எடுக்கிறது, அவ்வளோதான். இதான் இடைநிலை அப்படிங்கிறது. இப்போ இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சுன்னா இது ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் பார்க்கும்போது இன்னும் கிளியராக புரியும். நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நம்ம பார்த்த அந்த பேசிக் கான்செப்டே ஒரு கொஸ்டினாக கேட்டுப்பாங்க. தரப்பட்டுள்ள விவரங்களில் மாறியின் மிகப்பெரிய மதிப்பிற்கும் மிக சிறிய மதிப்பிற்கும் உள்ள வித்தியாசம் டேஸ் எனப்படும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய மதிப்பு நம்ம எல் அப்படின்னு எடுப்போம், மிக சிறிய மதிப்பு எஸ் அப்படின்னு எடுப்போம். ஓகேங்களா?
இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் எல் மைனஸ் எஸ்ங்கிறத நம்ம என்னன்னு சொல்லியிருந்தோம், வீச்சு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த மிகப்பெரிய மதிப்பு மிகச்சிறிய மதிப்பு வித்தியாசம் வீச்சு எனப்படும். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். இப்போ இதே மாதிரி தான் அடுத்த கொஸ்டின் கேட்டிருந்திருக்காங்க. இப்போ நீங்கள் நாலாவது கொஸ்டினை கவனிங்க. இந்த இனிமேல் தான் நம்ம இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் நம்ம பார்ப்போம். முதல் 10 மிகை முழு எண்களின் வீச்சு என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. முதல் 10 மிகை முழு எண்கள். இப்போ மிகை முழு எண்கள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா மிகை முழு என்ன ஜஸ்ட் 1லேருந்து ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ 1, 2, 3 அதுலேருந்து 10 வரைக்கும். முதல் 10 அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்களா? இப்போ நமக்கு வீச்சு அப்படின்னு தேவைன்னா ரெண்டே ரெண்டு வேல்யூ தான் தேவை. லார்ஜ் நம்பர் என்ன, ஸ்மால் நம்பர் என்ன. L value large value 10, small value 1. ஓகேங்களா? ஸோ அப்போ இது ரெண்டுக்கான வித்தியாசம் 9. ஆப்ஷன் பி 9 தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிளானது தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அஞ்சாவது கொஸ்டின் கவனிங்க. முதல் 20 இயல் எண்களின் வீச்சு என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இயல் எண்கள் அப்படிங்கிறது 1லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அதுலேருந்து அவங்க என்ன கேட்குறாங்க, 20 வரைக்கும் உள்ள எண்களோட வீச்சு என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் range வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கிறதா லாஸ்ட் வேல்யூ, அதாவது லார்ஜ் வேல்யூ 20 இருக்கும், ஸ்மால் வேல்யூ 1ன்னு இருக்கும். அப்போ டிஃப்ரென்ஸ் 19 வரும். இதுலேயும் ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். அடுத்தது முதல் 10 பகா எண்களின் வீச்சு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு 10 பகா எண்கள் நம்மளுக்கு தெரியணும். 2, 3, 5, 7, அடுத்து 11, 13, 17, 19, நெக்ஸ்ட்டு 23, 29. இதெல்லாம் கவனிங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ஓகே, 10 இயல் எண்கள் பகா எண்களோட வேல்யூ நம்மளுக்கு தெரியும். இதில் வீச்சு கண்டுபிடிக்க என்ன, large number small number. Okay, 29ல் 2 bones அப்படின்னா பேலன்ஸ் 27. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி ரொம்ப பேசிக்கான கான்செப்டில் இதோட வீச்சு என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். இதுக்கு முன்னாடிலாம் ஒரு ஆர்டராக இருக்கும் நம்மளுக்கு. அது ஸ்டார்டிங் நம்பர் என்ன, அதே போல் பெரிய நம்பர் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதே இது இந்த மாதிரி மாணவர்கள் தேர்வில் வாங்கிய மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரேண்டமாக இருக்கும். அது பெரிய நம்பர் சின்ன நம்பர் இந்த மாதிரிலாம் ஆர்டராக இல்லாமல் கலந்து இருக்கும். ஸோ இதோட வீச்சுன்னு கேட்குறாங்கன்னா இதில் நம்ம என்ன பண்ணணும், அங்கே நம்ம இருக்கிறதுலே சிறிய நம்பர் என்ன, இருக்கிறதுலே பெரிய நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஓகே, ஸோ இருக்கிறதுலே பெரிய நம்பர் 98. இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இங்கே அவசரத்தில் பார்த்துட்டு பெரிய நம்பர் சின்ன நம்பர் ஒரு நம்பர் மாறி போனாலும் ஆன்சர் மாறி போயிடும். ஸோ அதனால் கவனம் பார்க்கணும். இதிலே சின்ன நம்பர் என்ன, 23. இப்போ இதுக்கு மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 5, அடுத்து இங்கே 7, 75ங்கிற கிடைக்கும். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். அதே இது பாக்ஸ் கான்செப்டில் கொஸ்டின் கேட்பாங்க இந்த வீச்சு. அது என்ன பாக்ஸ் கான்செப்ட்டுங்கிற பார்ப்போம். ஸோ எட்டாவது கொஸ்டின் கவனிங்க. கொடுக்கப்பட்ட தரவின் வீச்சை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இதுலேயும் நம்ம range தான் கண்டுபிடிக்கணும். அதில் அவங்க ஒரு பாக்ஸ் கான்செப்டில் வருமானம் என்ன, ஊழியரோட எண்ணிக்கை என்ன அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி பாக்ஸ் கொடுத்துருந்து இவங்க கொஸ்டின் கேட்டாங்கன்னா எப்பயும் போல் வீச்சுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், பெரிய நம்பர் மைனஸ் சிறிய நம்பரா. ஸோ பெரிய நம்பர் என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இருக்கிறதுலே பெரிய நம்பர் இப்போ ஆர்டர் அவங்க கொடுத்துருக்காங்களா? ஸோ இதிலே இருக்கிறதுலே பெரிய நம்பர் 650 தான். இருக்கிறதுலே சிறிய நம்பர் என்ன? இந்த 400. 400லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகியிருந்திருக்கு. அதே போல் 650 வரைக்கும் போயிருக்கு. ஓகே, ஸோ அதான் பெரிய நம்பர், சிறிய நம்பர். இதுக்கு நம்ம டிஃப்ரென்ஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான ஆன்சர் கிடச்சிரும். ஓகே, ஸோ அப்போ 250 இதான் அதற்கான ஆன்சர். புரியுங்களா? ஸோ இந்த மாதிரி பாக்ஸை கொடுக்காங்க, மேலே கொடுத்துருக்க அந்த அளவில் எது பெரிய நம்பர் எது சின்ன நம்பர்னு பார்க்கணும். அதே இது இந்த இடத்துல வந்துட்டு 0 அப்படிலாம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம அடுத்ததுலேருந்து பார்த்துக்கலாம். இந்த இடத்துல 0 இருந்து அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். அப்போ நம்ம அடுத்த நம்பர்லேருந்து நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ அதை கொஸ்டின்ஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் கவனிங்க. ஸோ இதுவும் பாக்ஸ் கொஸ்டின் தான். கொடுக்கப்பட்ட பரவலின் வீச்சு காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வயது, மாணவரோட எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. இது 16லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் மொதல் பார்ட் என்ன? 0ன்னு வந்துருச்சு. ஓகேவா? இப்போ இதில் லாஸ்ட் வரைக்கும் ஆர்டராக தான் இருக்குது. இதில் பெரிய வேல்யூலே 28 தான் பெரிய வேல்யூ, மைனஸ் சிறிய வேல்யூ அப்படிங்கிற போது தான் நம்ம இந்த 16 to 18 அப்படிங்கிறது 0வில் இருக்குது. அதனால் இந்த பார்ட்டை நம்ம யோசிக்க தேவையில்லை. இங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்போ இங்கே 18ன்னு வருது. 18 தான் நம்ம மைனஸ் பண்ணணும். நீங்கள் அவசரத்தில் 28 மைனஸ் 16 அப்படிங்கிறத நோட் பண்ணிடக்கூடாது. ஓகே, 18ங்கிறதான். ஏன்னா இந்த இடத்துல 16 to 18 0. Okay, அதனால் இந்த பார்ட்டை நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதை நம்ம டிஃப்ரென்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 10ங்கிறது ஆன்சர் கிடைக்கும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ வீச்சு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கான்செப்ட்லலாம் கொஸ்டின் இருக்கும். ஓகேவா? அதே இது இன்னும் ஒரு சிலதெல்லாம் நம்ம பார்ப்போம். டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அதில் வீச்சு, வீச்சு கெழுலாம் என்ன அப்படிங்கிறத கேட்டிருப்பாங்க. அது என்ன அப்படிங்கிற பார்ப்போம். 14வது கொஸ்டின் குரூப் 1லேயே கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டினை கவனிங்க. -3 -2 -1 0 1 2 3 என்ற விவரங்களுக்கான வீச்சு மற்றும் வீச்சு கெழு. ஓகேவா? ஸோ இப்போ இதில் range, range coefficient இது ரெண்டு வேல்யூ கேட்டிருக்காங்க. இதை நம்ம எப்படி ஆன்சர் கண்டுபிடிப்போம்? ஃபஸ்ட்டு வீச்சு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு தெரியும். பெரிய வேல்யூ மைனஸ் சிறிய வேல்யூ. பெரிய வேல்யூ என்ன இருக்கிறதுலே 3ங்கிறதா. எல் மைனஸ் எஸ்ஸில் பெரிய வேல்யூ 3, மைனஸை நம்ம யூஸ் பண்ணிடணும். அடுத்து சிறிய வேல்யூ -3, கரெக்டாக அந்த இடத்துல -3ங்கிறத நோட் பண்ணிடணும். ஏற்கனவே மைனஸ் இருக்குல்ல, அதனால் நம்ம 3 மட்டும் போட்டால் போதும் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. ஓகே, -3னா -3 கரெக்டாக நோட் பண்ணிடணும். இப்போ இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு வரும். அப்போ 3 + 3 6 அப்படிங்கிற கிடைக்கும். இப்போ இவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு இருக்க ஆப்ஷன் வீச்சு பற்றினது, செகண்ட் இருக்க நம்பர் வீச்சு கெழு. அப்போ இங்கே ஃபஸ்ட்டு 0 6ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதை எடுத்துடக்கூடாது, இதுவும் எடுத்துடக்கூடாது. இங்கே 6 ஃபஸ்ட் 6 கொடுத்துருக்காங்களா, அப்போ இந்த ரெண்டில் தான் நம்ம ஏதோ ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ஓகேவா? இப்போ அடுத்து வீச்சு கெழு. இது வரைக்கும் நம்ம வீச்சு கெழு நம்ம பார்க்கல. வீச்சு கெழு அந்த range கோஎஃபிஷியன்ட்டுக்கு என்ன? L minus S divide by L plus S. L minus S தான் நம்ம 6ங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ எல் ப்ளஸ் எஸ் அப்படிங்கிறம்போது 3 ப்ளஸ் -3. ஓகேவா? எஸ் வேல்யூ ஸ்மால் வேல்யூங்கிறது -3 தானே, அதை நோட் பண்ணுறோம். அப்போது +3 -3 பார்த்தோம் அப்படின்னா கீழே 0 வரும். அப்போ 6 by 0. Anything divided by 0ன்னு இருந்துச்சுன்னா இன்ஃபினிட்டிவ். அப்போது ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? இப்போ வீச்சு கெழு அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுறோம். அதில் கரெக்டாக நம்பர்ஸ் சிம்பிள் கரெக்டாக யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
18வது கொஸ்டின் கவனிங்க. ஸோ இது வீச்சு கான்செப்டில் நம்ம லாஸ்ட் கொஸ்டினாக நம்ம பார்க்கலாம். 15, 17 இந்த மாதிரி நம்பர்ஸ் நிறைய நம்பர் கொடுத்துருக்காங்க. அதில் கொடுக்கப்பட்ட எண்ணில் 20ற்கான நிகழ்தகவு என்ன? ஓகேங்களா? ஸோ 20க்கான நிகழ்தகவு என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கே கொடுத்துருக்க நம்பர் அந்த 20 எத்தனை முறை வந்திருக்கோ அதுதான் அதற்கான நிகழ்வெண். ஓகே, நிகழ்வெண் அப்படிங்கிறது இந்த இப்போ 20க்கான நிகழ்வுனா இங்கே 1 இருக்குது, அடுத்து இங்கே 2வது, அடுத்து 3, 4, 5, 6, 7. அப்போ 7 முறை இங்கே வந்திருக்கு. 20ற்கான நிகழ்வெண் என்ன? 7. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிகழ்வெண் என்ன அப்படின்னு கேட்குறாங்கன்னா எந்த நம்பருக்கான நிகழ்வெண் கேட்குறாங்களோ ஸோ அது எத்தனை முறை வந்திருக்கோ அதுதான் அதற்கான நிகழ்வெண். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு முகடு, இது ரிலேட்டடாக கொஸ்டின் பாருங்க. ஒரு தரவில் அதிக முறை இடம்பெற்றுள்ள உறுப்பின் மதிப்பு காண்க அப்படிங்கிற கேட்டிருக்காங்கன்னா, ஒரு தரவில் அதிக முறை இடம்பெறதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? முகடு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ முகடு தான் அதற்கான ஆன்சர். இப்போ இங்கே கொடுத்துருக்க நம்பர் கவனிங்க, 2, 4, 5, 2 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட முகடு என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும்? எந்த நம்பர் அதிகமாக ரிப்பீட் ஆயிருக்கு அப்படிங்கிற கவனிக்கணும். ஸோ நீங்கள் பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு 2ன்னு இருக்கா, இங்கே 2, இங்கே 1 இருக்குது, அடுத்து இங்கே 1 இருக்குது, நெக்ஸ்ட் இங்கே 1 இருக்குது, அடுத்து லாஸ்ட் 2 இருக்குது. ஓகேவா? இதை தவிர்த்து மேலே இப்போ 2 எத்தனை முறை வந்திருக்கு? 1, 2, 3, 4, 5, 5 முறை வந்திருக்கு. அதே இது அடுத்த நம்பர் ஓரளவுக்கு நம்மளுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ 4 கவனிக்கலாம். இங்கே 1, இங்கே 2, அடுத்து 3, 3 முறை தான் வந்திருக்கு. அப்போ நம்ம எடுக்க தேவையில்லை. அடுத்து ஒருவேளை வேறு எந்த நம்பர் இருக்கா அப்படிங்கிறத ஒன்ஸ் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் பி 2ங்கிறது தான் அதற்கான சரியான ஆன்சர். ஏன்னா 2 தான் அதிக முறை, 5 முறை வந்திருக்கு. ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 22வது கொஸ்டின் கவனிங்க. ஒரு எண் அட்டவணையில் 4 ஐந்துகளும் 9 ஆறுகளும் 6 ஒன்பதுகளும் 5 நான்குகள் உள்ளன எனில் அதன் முகடு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்மளுக்கு முகடுனா என்னன்னு தெரியும், மோஸ்ட் ரிப்பீட்டட் வேல்யூ அப்படிங்கிறது. இப்போ இங்கே சென்டென்ஸில் கொடுத்துருக்காங்க, இதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஒரு அட்டவணையில் அவங்க அட்டவணையை டைரெக்டாக கொடுக்காம இந்த மாதிரி சென்டென்ஸாக கொடுத்துருக்காங்க. 4 ஐந்துகளும், அப்போ 5ங்கிற நம்பர் எத்தனை முறை வந்திருக்கு? 4 முறை வந்திருக்கு. அடுத்து 9 ஆறுகளும், 6 அப்படிங்கிற நம்பர் எத்தனை முறை வந்திருக்கு? 9 முறை வந்திருக்கு. அதே போல் 9 6 ஒன்பதுகளும், 9ங்கிற நம்பர் 6 முறை வந்திருக்கு. அடுத்து 5 நான்குகள், 4 அப்படிங்கிற நம்பர் 5 முறை வந்திருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 6 அப்படிங்கிற நம்பர் தான் எத்தனை முறை வந்திருக்கு? 9 முறை வந்திருக்கு. ஸோ அப்போ ஆப்ஷன் டி 6ங்கிறதா அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, கொடுத்துருக்க சென்டென்ஸை நல்லா கவனிக்கணும். இதே இது பாக்ஸ் எப்படி நம்ம வீச்சு அப்படிங்கிறதுல பாக்ஸ் கொஸ்டின் பார்த்தோமோ அதே போல் இங்கேயும் நம்ம பாக்ஸ் கொஸ்டின் பார்க்கலாம்.
சரி, கீழ்காணும் புள்ளி விவரங்களுக்கு முகடு காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. காலனியோட அளவு, சைஸ் ஆஃப் சோர்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ செப்பலோட அளவு இங்கே கொடுத்துருக்காங்க, விற்ற ஜோடிகளோட எண்ணிக்கை இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போது சைஸ் 4 அப்படிங்கிறது 15 ஜோடி விற்றுருக்காங்க. அதே போல் 5, 17 இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது எண்ணிக்கை வந்துட்டு எங்கே அதிகமாக இருக்குது? 21ங்கிறது அதிகமாக இருக்குது. எத்தனா நம்பர் செப்பல்? 7ஆம் நம்பர் செப்பல். ஸோ அப்போது ஆப்ஷன் சி 7 தான் அதிக முறை இங்கே, 7ஆம் நம்பர் செப்பல் தான் அதிக முறை இங்கே விற்றுருக்காங்க. ஸோ அப்போ முகடு 7 அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ முகடு கான்செப்டில் மோஸ்ட்லி என்னென்ன கேட்குறான்னு பார்த்துட்டோம். ஸோ லாஸ்ட்டாக இந்த 8th ஸ்டாண்டர்ட்லேயே இருக்குதான். 11, 15, 17, x + 1, 19, x - 2, 3 என்ற தரவுகளின் சராசரி 14 எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. அதுக்கடுத்து மேலும் எக்ஸின் மதிப்பு கொண்டு தரவின் முகடு காண்க அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட்டை வச்சு எத்தனை அந்த எக்ஸுங்கிற மதிப்பு என்ன அப்படிங்கிற கண்டுபிடிக்கிறோம். சராசரி 14ன்னு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? இப்போ மொத்தம் எத்தனை வேல்யூ இருக்குது? 1, 2, 3, 4, 5, 6, 7 வேல்யூ இருக்குது. ஓகேவா? அப்போ இங்கே 7 வேல்யூவோட சராசரி தான் இந்த 14 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? பொதுவாக சராசரி 14ங்கிறது எப்படி கண்டுபிடிச்சிருப்போம்? இந்த 11, 15, 17, அதே போல் x + 1, 19 + x - 2 + 3 இது எல்லாத்தையும் கூட்டி 7ஆல் டிவைட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு இந்த 17 14ங்கிறது கிடச்சிருக்கும். இதான் நம்ம சராசரி கண்டுபிடிக்கிறதுக்கு. ஓகேவா? இப்போ இதில் என்ன பண்ணலாம்? கொடுத்துருக்க நம்பர்லாம் எக்ஸ் தவிர்த்து மீது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். இப்போ 11 + 15 + 17, அப்போ என்ன வேல்யூ சொல்லலாம்? இப்போ 19லேருந்து 11 நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா 30. ஓகேங்களா? ஸோ அடுத்து இங்கே 45, 45 + 10 55, 55 + 7 62. ஓகேங்களா? ஸோ 62. அடுத்தது 62 + 3 65. ஓகேங்களா? இப்போ 65ஓட இந்த 1 ஆட் பண்ணோம்னா 66, 66லேருந்து இந்த 2 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 64. அதே இது எக்ஸ் என்ன இருக்குது? இங்கே 1 இருக்குது, இங்கே 1 இருக்குது. அப்போ 2x + 64 தான் இது எல்லாத்தையும் நம்ம கூட்டினோம்னா கிடைக்கக்கூடிய வேல்யூ. ஓகேவா? இப்போ இந்த 14 7ங்கிற நம்பர் இந்த சைடு வந்துச்சு அப்படின்னா டிவைடில் இருக்க இந்த சைடு வந்துச்சுன்னா மல்டிபிளாக மாறிடுமா? அப்போ 14 × 7 அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ 2x + 64 இதோட வேல்யூ நம்மளுக்கு ஓகேங்களா 98ங்கிறது தான் இதற்கான சரியான அந்த 14 × 7 மல்டிபிள் பண்ணோம்னா கிடைக்கிறது. இதில் 2xோட வேல்யூ என்ன? 64 இந்த சைடு போணுச்சு அப்படின்னா -64 மாறும். அப்போ 98லேருந்து 64 போணுச்சுன்னா பேலன்ஸ் 34. இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன? எக்ஸோட வேல்யூ பார்த்தோம்னா இந்த 17. அப்போ எக்ஸோட வேல்யூ நம்ம 17ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணோம்னா இந்த இடத்துல என்ன வரும்? 17 + 1 18. இங்கே வந்துட்டு 17 - 2 15. இப்போ இங்கே கொடுத்துருக்கிறதுல எந்த வேல்யூ ரிப்பீட் ஆகுது? இப்போ ஆக்சுவலாக இங்கே 15 அப்படிங்கிறது ரிப்பீட் ஆகுதா? இந்த ஒரு டைம். மற்ற எல்லா நம்பரும் ஒவ்வொரு டைம் தான் வருது. ஆனால் 15ங்கிறது மட்டும் 2 டைம் வருது. அப்போது 15 அதுதான் இதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ எக்ஸ் வேல்யூ ஃபஸ்ட்டு கேட்குறாங்க, சராசரி கொடுத்து எக்ஸ் வேல்யூ என்ன கண்டுபிடிக்கணுங்கிறத நம்ம பார்க்குறோம். நெக்ஸ்ட்டு அங்கே முகடு கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் இடைநிலை இது என்ன அப்படிங்கிற பார்ப்போம். 40வது கொஸ்டின் பாருங்க. முதல் 6 ஒற்றைப்படை இயல் எண்களின் இடைநிலை அளவு என்ன? ஸோ இடைநிலை என்ன அப்படிங்கிற கேட்குறாங்க, median. ஓகேவா? ஸோ அப்போ 6 ஒற்றைப்படை இயல் எண்கள் என்ன? இப்போ ஃபஸ்ட்டு 1 நம்ம ஆரம்பிப்போம். 1, 3, 5, 7, 9, 11. ஓகே, இதுதான் 6. இதில் இடைநிலை அளவு. இப்போ மொத்தம் 6 எண்கள் இருக்குது அப்படின்னா இப்போ இந்த சைடு 3, இந்த சைடு 3 நம்ம சமமாக பிரிச்சுருவோம். அப்போ இடையில எந்த நம்பருமே இல்லைங்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 2 வேல்யூ. ஓகேவா? இதை நீங்கள் ஆவரேஜ் எடுத்தோம்னா அதற்கான இடைநிலை. இப்போ வரிசைக்கு இருக்கனால ஈஸியாக நம்ம சொல்லிடலாம். 5க்கும் 7க்கும் இடையில இருக்க நம்பர் என்ன? 6 தான். ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். இல்லையா இந்த மாதிரி ரேண்டமாக வேறு வேறு நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா எப்பயும் போல் இந்த 3வது பொசிஷனில் இருக்கிறதும் 4வது பொசிஷனில் இருக்க நம்பரையும் கூட்டி ரெண்டாக டிவைட் பண்ணணும். அப்போ 5 + 7 டிவைடட் பை 2. 5 + 7 என்ன? 12. 12 டிவைடட் பை 2 அடிச்சு கொடுத்தோம்னா 6. ஓகேங்களா? ஸோ இதுதான் இடைநிலை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த கொஸ்டினை கவனிக்க 41வது, நிகழ்வெண் பட்டியலில் அமைக்க பிரிவு இடைவெளியின் நீளம் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது ஒரு பேசிக்கான ஒரு ஃபார்முலா தான். பிரிவு இடைவெளியின் நீளம் என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி. இதற்கான ஃபார்முலா இதுதான், வீச்சு டிவைடட் பை பிரிவு இடைவெளியின் எண்ணிக்கை. இதுதான் அதற்கான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். முதல் 8 குறையற்ற முழு எண்களின் இடைநிலை அளவு என்ன? ஓகே, முதல் 8 குறையற்ற முழு எண்கள். ஓகே, ஸோ இப்போ வந்து முதல் 8 முழு எண்கள் அப்படின்னா நம்ம 0லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதே இது குறையற்ற முழு எண்கள் அப்படிங்கிறபோது நம்ம 0லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல் 8 மிகை முழு எண்கள். இந்த வேர்டை நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். மிகை முழு எண்கள் அப்படின்னா ப்ளஸ்லேருந்து ஆரம்பிக்கிறது. ஓகேவா? ஸோ அதாவது 1, 2, 3 இந்த மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதா மிகை முழு எண்கள். அதே இது குறையற்ற முழு எண்கள் அப்படின்னா 0லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். 0, 1, 2 முதல் 8ஆ, அப்போ 1, 2, 3, 4, 5, 6, 7 வரைக்கும் தான் இருக்கும். இதுதான் 8. இதோட இடைநிலை அளவு என்ன?
இப்போ மொதல் 8 வேல்யூ இருக்கா? சில நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த சைடு 4 பேரும் இந்த சைடு 4 பேரும். அப்போ இடைநிலை அப்படிங்கிறபோது இந்த 4வது பொசிஷன் 5வது பொசிஷன் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். 4வது பொசிஷன் என்ன 3, 5வது பொசிஷன் என்ன 4. இது ரெண்டுக்கான வித்தியாசம் 3.5, அவ்வளோதானே? 3 4, இதுக்கு இடையில இருக்க நம்பர் என்ன? 3.5. ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். அதே இது நீங்கள் 3 + 4 / 2 என்ன வரும்? 7. 7/2 அடிச்சு கொடுத்தோம்னா 3.5. எப்பயும் போல் 3.5ங்கிற கிடச்சிரும். ஓகே, கொடுத்துருக்க வேர்டு நல்லா கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதே இது நம்ம 1லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிருந்தோம் அப்படின்னா இங்கே 8 வரைக்கும் போயிடும். அப்புறம் 4ம் 5ம் அதுக்கான இடைவெளியாக இங்கே நம்பர் கண்டுபிடிக்கிற அளவுக்கு மாறிடும், தப்பாயிரும். ஓகேங்களா? ரைட், நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 45வது கொஸ்டின் கவனிங்க. A 2A 4A 6A 9A இடைநிலை 8 என்றால் ஏயின் மதிப்பு காண்க. அப்போ இதிலே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா மொத்தம் எத்தனை பொசிஷன் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். 1 2 3 4 5. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஆர்டராக எழுதிக்கலாம். ஆர்டராக எழுதுறதுலேயே நீங்கள் நிறையா நம்பர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஆர்டராக எழுதுறதுலையும் உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் அதே மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும்போது நான் சொல்கிறேன். இங்கே கம்மியாக இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொடுத்துருக்கிறது ஆர்டராக கொடுத்துருக்காங்க. அப்போ இடைநிலை அப்படின்னா இந்த சைடு 2 நம்பர், இந்த சைடு 2 நம்பர், நடுவில் இருக்க நம்பர் அந்த 4A அப்படிங்கிறது தான் அந்த இடைநிலை. அதோட வேல்யூ இங்கே 8ன்னு கொடுத்துட்டாங்க. இதுலேருந்து ஏவோட வேல்யூ என்ன? 2. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளாகவே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் பாருங்கள். அதாவது கம்மியான நம்பர் ஆர்டராக கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுவும் ஒற்றைப்படை பொசிஷன் இருக்குது அப்படின்னு மொத்தம் 5 நம்பர் தானே இருக்குது ஒற்றைப்படை. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததெல்லாம் ரெட்டைப்படையாக இருக்கும். 8 நம்பர் 6 நம்பர் இருந்துச்சு அப்படின்னா இந்த சைடு சரிபாதியாக 4ஆக பிரிச்சுக்கணும், இந்த சைடு 4ஆக பிரிச்சுக்குவோம். அதே போல் இங்கேயும் 3ஆக பிரிச்சுக்குவோம், அதே போல் இங்கேயும் 3ஆக பிரிச்சுக்குவோம். அப்போ அந்த 3வது பொசிஷன் 4வது பொசிஷன், இங்கே வந்துட்டு 4வது பொசிஷன் 5வது பொசிஷன் இப்படி தான் வந்துட்டு வரும். அது ரெண்டு நம்ம ஆவரேஜ் எடுப்போம். அதே இது ஒற்றைப்படை பொசிஷன் இப்போ வந்து 5 நம்பர் இருக்குது, 7 நம்பர் இருக்குன்னா இந்த சைடு 3 பிரிச்சுக்கலாம், இந்த சைடு 3 பிரிச்சுக்கலாம், 4வதாக இருக்க நம்பர் நடுவில் இருக்கும். அப்போது நம்மளுக்கு ஒற்றைப்படைங்கிற போது ஈஸியாக அதை தனியாக எடுத்துடலாம், அந்த நடுவில் இருக்க நம்பர் தனியாக எடுத்துடலாம். ஓகேவா? அதை எடுத்து சிம்ப்ளை பண்ணிடலாம். அதே இது நிறையா நம்பர் கொடுத்துருவாங்க. இப்போ இங்கேயும் வந்துட்டு நிறையா நம்பர் கொடுக்குறாங்க. இன்னும் போக போக பார்த்தோம்னா நிறையா நம்பர் கொடுத்துட்டு அதோட இடைநிலை என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற பார்க்கலாம். ஸோ இந்த கொஸ்டின் கேட்டுறாங்க. அதாவது நிறையா நம்பர் கொடுத்துருக்காங்க, 526, 265, 276 இந்த மாதிரி நம்பர் கொடுத்து இந்த புள்ளி விவரத்தின் இடைநிலை அளவு என்ன அப்படிங்கிற இங்கே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இடைநிலை அளவு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எப்பயும் போல் நம்ம என்ன பண்ணுவோம், கொடுத்துருக்க நம்பரோட எண்ணிக்கை எத்தனை? இப்போ இங்கே 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12, மொத்தம் 12 எண்கள் கொடுத்துருக்காங்க.
அப்போ ரெட்டைப்படை என்ன இருந்தது அப்படின்னா 12 எண்களாக இருந்தால் இந்த சைடு 6உம் இந்த சைடு 6உம் நம்ம பிரிச்சுக்கலாம். அதில் நம்ம நடுவில் இருக்கிறத இந்த 6வது பொசிஷனும் 7வது பொசிஷன் உள்ள நம்பர், 6வது பொசிஷன் என்ன உறுப்பு என்ன, 7வது உறுப்பு என்ன, ரெண்டையும் கூட்டி நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணணும். ஓகேவா? இதுதானே. இப்போ இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எடுத்த உடனே ஏறு வரிசையில் எழுதுனீங்க அப்படின்னா தொடர்ந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் மொத்தம் 12 உறுப்பையும் நீங்கள் ஏறு வரிசையில் எழுதிக்கிட்டே இருக்கணும். அதே இது நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த 6வது உறுப்பையும் 7வது உறுப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற இந்த ஒரு பாயிண்ட்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். நம்ம மொத்தம் 7 உறுப்பு வரைக்கும் கண்டுபிடிச்சாவே போதும். மீதி எவ்வளவு பெரிய நம்பராக இருந்தாலும் எத்தனை நம்பராக இருந்தாலும் அதை நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை கண்டுபிடிச்சி எழுதி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதுங்களா? இந்த ஒரு பாயிண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சார் இதில் என்னங்க சார் இருக்குது? இடைநிலை அளவுனா மொத்தம் எல்லாத்தையும் ஏறு வரிசையில் எழுதிடலாம், அதுக்கப்புறம் நம்ம எது இடைநிலை வருமோ கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். கிடையாது. நீங்கள் இதிலேருந்து பெரிய நம்பர்லாம் உங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னாவே நிறையா நம்பர்ஸ் கொடுத்துருவாங்க. நிறையா நம்பர்ஸ் கொடுத்தும் அதோட இடைநிலை என்னன்னு கேட்பாங்க. நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் டைம் நிறையா ஸ்பெண்ட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ நீங்கள் கவனிங்க, இப்போ நீங்கள் ஏறு வரிசையில் கண்டுபிடிக்கலாம். எது வரைக்கும் கண்டுபிடிக்கலாம்? 6வது உறுப்பு 7வது உறுப்பு என்ன அப்படிங்கிற வரைக்கும் கண்டுபிடிக்கலாம். இப்போ இருக்கிற சின்ன நம்பர் என்ன, அங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். 248. ஓகே, அப்போ 248. அடுத்த நம்பர் என்ன? 252, 252, 256 இங்கே இருக்குது. ஓகே, 52 இருந்துச்சு, 56 இருந்துச்சு. அடுத்தது 65, 265. அடுத்தது 267, 267. இப்போ இது 1 2 3 4 5 கண்டுபிடிச்சிருக்கேனா? இனிமேல் தான் நம்ம கண்டுபிடிக்கிறது. 67க்கு அடுத்து உள்ள பெரிய நம்பர் என்ன? 672, சாரி 284. ஓகேங்களா? 284. அதுக்கு அடுத்தது 284க்கு அடுத்து ஓ 276 இருக்குங்களா? அப்போ 276 ஆறாவது நம்பர், 289 ஏழாவது நம்பர். இதுக்கு அடுத்து வேறு ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த ஏறு வரிசை எழுதுறது நம்ம 7 பொசிஷன் வரைக்கும் தான், 7 உறுப்பு வரைக்கும் தான் நம்ம பார்க்குறோம். மீதி உள்ளதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி நம்ம கவனமாக நோட் பண்ணிட்டோம் அப்படின்னாவே இது வரைக்கும் தான் நம்ம ஏறு வரிசையில் எழுதணும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சிருப்போம். இப்போ இங்கே ஆறாவது உறுப்பு என்னன்னு கண்டுபிடிச்சோம் 276. ஏழாவது உறுப்பு என்னன்னு கண்டுபிடிச்சோம் 284. இப்போது 276 ப்ளஸ் 284 டிவைடட் பை 2, இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சா போதும். இப்போ நீங்கள் கவனிங்க, ஒருவேளை 15 நம்பர் கொடுத்தாங்கன்னா இதுக்கப்புறமும் நம்ம ஏழாவது உறுப்பு 7 உறுப்புக்கு நம்ம கண்டுபிடிக்கிறலே நம்ம பார்த்துருந்தோம். இன்னும் நம்ம கண்டுபிடிச்சிட்டே இருக்கணும். அது அந்த இதுக்கப்புறம் கண்டுபிடிக்கிற வேல்யூலாம் வேஸ்ட்டு தானே. ஸோ அதை புரிஞ்சுக்கணும். இப்போ இதை ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள். 276 ப்ளஸ் 284 0 பேலன்ஸ் 1, அடுத்து 15 1 16, பேலன்ஸ் 1, 4 + 4 2 + 2 4, 4 + 1 5. 560 divided by 2, 560 divided by 2 280. ஓகேங்களா? ஸோ 280ங்கிறதா இதற்கான சரியான ஆன்சர். ஓகே, சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். இடைநிலை கண்டுபிடிக்கிறதா. அதே இது நம்ம ஆர்டராக கொடுத்துருந்தாங்கன்னா டேரெக்டாக அதை இடைநிலை என்ன அப்படிங்கிறத ஃபாஸ்ட்டாக கண்டுபிடிச்சலாம். அதே இது ரேண்டமாக இந்த மாதிரி நம்பர்ஸ் பெரிய பெரிய நம்பரோ சின்ன நம்பரோ அதிக முறை கொடுத்துட்டு அதோட இடைநிலை என்னன்னு கேட்குறாங்கன்னா அந்த பொசிஷன் எத்தனாவதுக்கு நம்ம இடைநிலை கண்டுபிடிக்கணும். ஆறாவது உறுப்புக்கு ஏழாவது உறுப்பு, ரெட்டைப்படைனா ரெண்டு உறுப்புக்கு ரெண்டாவது டிவைட் பண்ணணும். ஒற்றைப்படைனா பிரச்சனையே இல்லை. இப்போ இதே இது 13 உறுப்புனா டேரெக்டாக அந்த ஏழாவது உறுப்பை நம்ம கண்டுபிடிச்சாவே வேலை முடிஞ்சிச்சு. ஸோ இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது. ஓகேங்களா? இப்போ இடைநிலை இந்த மாதிரி கான்செப்ட்டு இங்கே நம்ம பார்க்குறோம். இதே இதில் உங்களுக்கு அந்த நடுநிலை அப்படிங்கிறது ரெண்டு கான்செப்டில் கொடுத்துருக்காங்களா? ஸோ அதை பார்த்துறோம். இன்னும் ஒரு பார்ட் என்ன அப்படிங்கிற பார்த்துக்கலாம். அடுத்து இதுலேயும் பாக்ஸ் கான்செப்டில் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஸோ இது பாக்ஸ் கான்செப்ட் தான், ஜஸ்ட்டு இந்த மாதிரி பாக்ஸு போட்டிருப்பாங்க, இங்கே போடாமல் இருக்காங்க. ஓகேவா? ரைட். ஸோ இதில் கொஸ்டின் கேட்பாங்க இடைநிலை அளவு. இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னு கவனிங்க. மதிப்பெண்கள் இப்போ 20, 9, 25, 50, 40, 80ன்னு கொடுத்துருக்காங்க. மாணவரோட எண்ணிக்கை 6, 4, 16, 7, 8, 2 இப்படி கொடுத்துருக்காங்க. ரைட். இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறது? ஸோ என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, 6 மாணவர்கள், மாணவரோட எண்ணிக்கைன்னு கொடுத்துருக்காங்க. 6 மாணவர்கள் வந்து மதிப்பெண் 20 எடுத்திருக்காங்க. அதே போல் 4 மாணவர்கள் மதிப்பெண் 9 எடுத்திருக்காங்க. 16 மாணவர்கள் மதிப்பெண் 25 எடுத்திருக்காங்க. 7 மாணவர்கள் 50, 8 மாணவர்கள் 40, 2 மாணவர்கள் மட்டும்தான் 80. இந்த மாதிரி தான் நீங்கள் இந்த பாக்ஸை புரிஞ்சுக்கணும். ரைட். இப்போ அதுக்கு அடுத்து இடைநிலை கண்டுபிடிக்க என்ன பண்ணுறது? மொத்தம் இப்போ மாணவர்கள் இப்படி வரிசைக்க இருக்காங்கன்னு வைங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மார்க் எடுத்திருக்காங்க. இப்போ 20ங்கிறது 6 ஸ்டூடெண்ட்டு 20 எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா? இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மதிப்பெண்களை ஃபஸ்ட்டு ஏறு வரிசையில், அதுக்கு முன்னாடி மாணவரோட எண்ணிக்கை என்னன்னு டோட்டல் பண்ணுங்கள். 6 + 4 10, 10 + 16 26, 26 + 7, 26 + 7 33, 33 + 10, 8 + 2 10 தானே? அப்போ 33 + 10 43. மொத்தம் மாணவரோட எண்ணிக்கை 43. ரைட். இது ஒற்றைப்படை வந்துருச்சா? ஈஸியாக இதை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இந்த சைடு 22 மாணவர்கள், இந்த சைடு 22 மாணவர்கள், அது அப்போது 23வது மாணவர் தான். ஏன்னா 23 ஒரு நடுவில் இருக்க நம்பரை விட்டுட்டு தான் லாஸ்ட் 22ம் ஃபஸ்ட் 22ம் இருக்கும். ஓகேவா? அப்போ 23வது உறுப்பு தான், 23வது மாணவன் தான் இடைநிலை அளவு. புரியுதுங்களா? இப்போ நான் பொசிஷன் என்ன, எத்தனாவது உறுப்பு அதோட இடைநிலைங்கிற கண்டுபிடிச்சிட்டேன். ரைட். இதை கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் என்னங்க சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். மேலே இருக்க மாணவரோட அந்த மதிப்பெண்களை ஏறு வரிசையில் நீங்கள் பாருங்கள். 9, 9ங்கிறது 4 முறை வரும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது எத்தனை நம்பர்? 20. 20 அப்படிங்கிறது 6 முறை வரும்.
அப்போ இங்கேயே 10 பொசிஷன் வந்துருச்சா, 10 உறுப்புகள் வந்துருச்சா 20ங்கிற நம்பர் வரைக்கும். அடுத்தது 25, 25 தானே. 25ங்கிறது 16 முறை வந்திருக்கு. 25ங்கிறது 16 முறைனா இங்கே 26ங்கிறது போயிடுது. ஓகேவா? 25 16 முறை வந்துச்சு அப்படின்னா அந்த 23வது ஆளுமே கூட அந்த 25 மதிப்பெண் தானே எடுத்திருப்பான். வேலை முடிஞ்சா? ஆப்ஷன் பி 25ங்கிறதா கரெக்டான ஆன்சர். கரெக்டாக நீங்கள் இதை புரிஞ்சுக்கோங்க. மாணவரோட எண்ணிக்கை, ஒரு மாணவர் நம்மளே ஸ்டூடெண்ட்டில் இருக்கோம். இப்போ இதில் பார்த்தோம்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி மார்க் எடுத்திருப்பாங்க. அது 7 வருஷத்தில் நம்ம பார்த்தோம்னா இருக்கலே 9, 9ங்கிற மார்க் எடுத்தவன் 4 பேர் இருக்காங்க. அப்போ நான் 4 முறை நான் நோட் பண்ணிட்டேன். ஓகேவா? நம்மளுக்கு தேவை என்னென்னா 23வது ஆள் எத்தனை மார்க் எடுத்திருக்காங்கிறதான் முக்கியம். அடுத்தது 7 வருஷம் போது 20ங்கிறதானே, 20 6 முறை வருது. அப்போ இங்கே 20 20 இந்த மாதிரி 6 டைம் போடுவோம். அப்போ இங்கே ஏற்கனவே 4 பேர், இந்த 6 பார்த்தோம்னா 10 பேர் வந்திருக்கும். அடுத்தது மீதி 20, அடுத்த சின்ன உறுப்பு 25 தான். 25 மார்க்குங்கிறது எத்தனை பேர் எடுத்திருக்காங்க? 16 பேர் இருக்காங்க. அப்போ அந்த 23வதாக வர்ற ஆளுமே எத்தனை மார்க் தான் எடுத்திருப்பாங்க? 25 மார்க் தான் எடுத்திருப்பாங்க. நம்மளுக்கு தேவையான ஆன்சர் 25ங்கிற இடைநிலை அளவு கிடச்சிருச்சு. புரியுங்களா? ஸோ டேபிள்லையும் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். இந்த புள்ளியியல் கான்செப்ட் பொறுத்த வரைக்கும் இந்த மூணுமே, அதாவது 4 கூட நம்ம எடுத்துக்கலாம். வீச்சு, வீச்சுக்கெழு, முகடு, இடைநிலை அளவு, இந்த நாலுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். ஈஸியாக அதோட பொசிஷனை வச்சு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இதை நீங்கள் இந்த ஒரு வீடியோவில் வந்து நீங்கள் எல்லாத்தையும் லேர்ன் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் திட்ட விளக்கம், விளக்க வர்க்க சராசரி, மாறுபாட்டு கெழு, இந்த மாதிரி ஃபார்முலா பேஸில் அப்ளை பண்ணுறத என்ன அப்படிங்கிற அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.